தமிழக வெற்றி கழகம் நாம் தமிழர் கட்சியும் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா பாஜகவுல?
பாஜக இணைவதற்கு வாய்ப்புகள் கிடையாதுங்க.
ம்.
ஏன்னு சொன்னா, இதுவரைக்கும் அண்ணாமலை கிட்டயோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்டயோ நேரடியா உங்களுக்கு என்ன மனக்கசப்புன்னு சொல்லி யாரும் கேட்கல.
ம். ம்.
அவர் பேசினதுக்கு இவர் பதில் சொல்றாரு, இவர் பேசினதுக்கு அவர் பதில் சொல்றாரு. இது மேடையில் நடக்கக்கூடிய அரசியல் விஷயம். இது தமிழ் அப்படிங்கிறது நம்மளுடைய அடிப்படையில தாய்மொழி. அதற்காக நம்மளுடைய மற்ற மொழிகளை வந்து நம்ம ஒதுக்க முடியாது. இலவசமாக கிடைக்கக்கூடிய மற்ற பொருட்கள் எல்லாம் ஒத்துக்கக்கூடிய மக்கள் எங்கேயாவது இதை வந்து மும்மொழியை வேண்டான்னு சொல்லி எந்த மக்களாவது சொல்லியிருக்கிறாங்களா?
செங்களம் சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காரு அகில பாரத மக்கள் கட்சியின் மாநில தலைவர் பாபு பரமேஸ்வரன் சார். அவர்கிட்ட இப்ப நடந்துட்டு இருக்க அரசியலை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்மா.
உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கும் மிக்க மகிழ்ச்சி.
நன்றி சார். ஸோ இப்போ ஒரு கூட்டணி கட்சியை பத்தி தான் நம்ம பேச போறோம். இப்போ அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சிருக்காங்க.
சரிங்கம்மா.
இதை வந்து திமுகல இருக்க நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ஒரு முறை இல்ல இரண்டு முறை நான் இது தோற்கடிக்கப்பட்ட ஒரு கூட்டணின்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் சார்.
அதாவதுங்கம்மா, தேர்தல் இன்னும் அறிவிக்கப்படலை.
ம்.
2026 தேர்தல் தேதியை வந்து தேர்தல் கமிஷன் அங்கீகாரமா அறிவிச்சதுக்கு அப்புறம்தான் எல்லா கூட்டணிகளையுமே நார்மலா பேச ஆரம்பிப்பாங்க. இவங்க இப்ப ஆளுகின்ற திமுக அரசு என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா, பிஜேபியும் அதிமுகவும் நிச்சயமாக கூட்டணி அமைக்காது, அப்ப நம்மளுடைய கூட்டணி வலுவா இருக்குது. ஏன்னா கூட்டணி பலத்துல தான் தமிழகத்துல இது வரைக்கும் எந்த கட்சியுமே ஜெயிச்சிருக்குது. தனிப்பெரும்பான்மையோட ஜெயிச்சதுங்கிறது முன்னாடி இருந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் மட்டும்தான் தனியா ஒரு வாட்டி இது பண்ணியிருக்காங்க.
ம்.
அதற்கு பிறகும் அதற்கு முன்னாடியும் அதோடைய வரலாறை பார்த்தீங்கன்னா கூட்டணி பலம் அப்படிங்கிறது அரசியல் வரலாற்றுல குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்ப தொடர்ந்து விசிகவாகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், அனைத்து கட்சிகளுமே திமுகவை நம்பி இருக்கிறாங்க.
ம்.
திமுக வந்து இவங்களை நம்பி இருக்கிறாங்க. இந்த ஓட்டு வங்கி வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் கண்டிப்பாக இருக்குங்கிறது வந்து ஆளுகின்ற திமுக அரசுக்கு நன்றாக தெரியும். அப்ப எதிர்த்தரப்புல அதிமுகங்கிறது திரு செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு பல காரணங்களுக்காக சிதறுண்டு போச்சுன்னொன்ன இவங்களுக்கு வந்து அது மிக ஒரு சந்தோஷமான செய்தியாக இருந்தது.
ம்.
எதிர்கட்சியா இருக்கும்போதும் சரி, இப்ப ஆளுங்கட்சியா இருக்கும்போதும் சரி.
ம்.
இப்ப திடீர்னு வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் வந்து ஏடிஎம்கேக்கு வந்துருவாரு, வேற சில கட்சிகள் வந்துரும் அப்படின்னு சொல்லி இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது, அப்ப கூட்டணிங்கிறத பலம் என்னங்கிறது திமுக நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இந்த நிலைமையில காங்கிரஸ் கட்சி வந்து இந்த முறை அதிக சீட்டு கேட்க போறதான ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்குது. அப்ப காங்கிரஸ் ஒரு பக்கம் பேசுறாங்க, விடுதலை சிறுத்தைகள் வந்து அதிக சீட்டு டிமாண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இருந்த ஒரே ஆப்ஷன் வந்து அதிமுக மட்டும்தான் இந்த இரு கட்சிகளுக்குமே.
ம். ம்.
அப்ப பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு உடன்படிக்கை ஏற்படாமல் ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு இரண்டு பேரும் தனியாக நின்று மும்முனை போட்டி அமைஞ்சதுல பல இடங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது இடத்துக்கும் அதிமுக மூன்றாவது இடத்துக்கும் போய் அதுல நாம் தமிழர் கட்சி சில இடங்கள்ல முன்னேறி வந்ததெல்லாம் பார்க்கும்போது அகில இந்திய பாரதிய ஜனதாவுடைய தலைமை என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, இந்த முறை நிச்சயமாக தமிழகத்துல நம்ம வெற்றி பெற வேண்டும்.
ம். ம். ம்.
அப்படி வெற்றி பெறணும்னா என்ன பண்ணணும்னா தேர்தல் வியூகம் அப்படிங்கிறத அவங்க அமைக்கிறாங்க.
ம்.
அந்த தேர்தல் வியூகம்ங்கிறது என்னன்னு சொன்னா கூட்டணி தான் பலம்ங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
ம். ம்.
அப்ப புரிஞ்சுக்கிட்டு ஒரு வருட காலத்திற்கு முன்பாகவே எங்களுடைய கூட்டணி கட்சியில இவங்க இருக்காங்கன்னு சொல்லி திரு அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சர் வந்து டிக்ளேர் பண்ண உடனே ஆளுகின்ற திமுகவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை கொடுத்துருச்சு.
ம். ம்.
அந்த அச்சத்துடைய வெளிப்பாடு தான் நம்ம முதலமைச்சர் அவர்கள் பேசுறது, அவங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் பேசுறது, மற்றவர்கள் எல்லாரும் பேசுறது.
ம். ம்.
ஒரே ஒரு கேள்விதான் எங்களை போன்றவர்களுக்கு, அவங்க கூட்டணியில நீங்க போறது இல்லை, அது தெளிவா சொல்லிட்டீங்க. அப்ப அவங்க யாரோட கூட்டணி வச்சா உங்களுக்கு என்ன?
ம்.
இது தேவையற்ற ஒரு சர்ச்சை.
ம்.
ஐயோ பக்கத்து வீட்டுல வந்து தீப்பற்றி எரியுதுன்னு சொன்னா நம்ம வீட்டுல அந்த தீ பிடிச்சிக்குமோங்கிற ஒரு பயத்துலதான் நம்ம வந்து பண்றோம், ஃபயர் இன்ஜினுக்கு ஃபோன் பண்றோம்.
கொஞ்சம் பயம்.
அதே மாதிரி ஆளுகின்ற அரசுக்கு உங்களுடைய செயல் திட்டங்கள் நல்லா இருந்து மக்கள் கிட்ட உங்கள்கிட்ட நல்பெயர் இருக்குது, நாங்க தான் எல்லாம் செஞ்சிருக்கோம்னு சொல்லக்கூடிய ஆளுகின்ற திமுக அரசு எதற்காக அவர்களுடைய கூட்டணியை பற்றி பேச வேண்டும் என்பது எங்களை போன்றவருக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய கேள்வி.
ம். ம். சார், இப்போ இந்த இடத்துல இன்னொரு கொஸ்டின் பாத்தீங்கன்னா, இப்போ பாஜக அதிமுக கூட்டணி வச்சிருக்காங்க இல்லையா? இப்போ பெரும்பான்மையான மக்கள், அதாவது தமிழகத்துல உள்ள மக்கள் வந்து பாத்தீங்கன்னா 80% பேருக்கு வந்து பாஜக எதிர்ப்பு வாக்காளர்களா தான் இருக்காங்க. சோ இந்த சூழ்நிலையில பாஜக அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இருக்கும். ஏன்னு சொன்னா கடந்த முறை நீங்க பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வந்து 18.5% நின்று தனியா நின்று அவங்க ஓட்டு வங்கியை காமிச்சிருக்கிறாங்க அனைத்து கூட்டணிகளோட, அதிமுக இல்லாம.
ம். ம்.
அதிமுகவுக்கும் குறிப்பிட்ட அளவுக்கு 20% மேல ஒரு ஓட்டு வங்கி இருக்குது.
ம்.
அப்ப இந்த இரண்டும் சேரும்போது ஒரு ஆவரேஜா 38% ஒரு கணக்குல வந்தா கூட தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் இல்ல இந்தியா அரசியல்லையே மொத்தமாகவே பாத்தீங்கன்னா 70 முதல் 75% தான் வாக்குகள் பதிவாயிருக்குது.
ம். ம்.
அப்படி பார்க்கும்போது தமிழகத்துல பெரிய கட்சின்னு சொல்லக்கூடிய திமுகவாகட்டும் அவங்க ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வாக்கு வங்கி வச்சிருக்கிறாங்க, அதிமுக குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் வச்சிருக்கிறாங்க, மற்ற உதிரி கட்சிகள்னு சொல்லக்கூடிய கூட்டணி கட்சிகள் சில வாக்கு வங்கிகள் வச்சிருக்காங்க.
ம். ம்.
இது எல்லாமே சேர்ந்தாலும் இவங்க 25 அவங்க 25 50 போனா பாக்கி இருக்கிறது 25. அந்த 25 தான் மற்ற கட்சிகள் எல்லாமே பிரிச்சுக்கிறாங்க.
ஆ. ம்.
அப்ப அந்த பிரிவுல இப்ப சமமான ஒரு சூழ்நிலை உருவாயிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல.
ம்.
அதுல மக்களுடைய அதிருப்தி இருக்குன்னு திமுக பயப்படுறதுனாலதான் இந்த மாதிரியான வாக்கு வங்கி சிதறிடுமோன்னு சொல்லி அவங்க அச்சப்படுறாங்க அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து.
ம்.
சார், இப்போ இந்த கூட்டணியில வந்துட்டு இப்ப நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் வந்துட்டு இன் ஃபியூச்சர்ல இப்போ எலெக்ஷன் நெருங்கிட்டே இருக்கு, தேர்தல் நாட்கள் வந்து நெருங்கிட்டே இருக்கு. இன்னும் அடுத்த வருஷம்லாம் பாத்தீங்கன்னா எல்லாரும் முடிஞ்சிருக்கும். ஸோ இப்படி நெருக்கமான இந்த சூழ்நிலையில தமிழக வெற்றி கழகம் நாம் தமிழர் கட்சியும் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா பாஜகவுல?
பாஜக இணைவதற்கு வாய்ப்புகள் கிடையாதுங்க.
ம்.
ஏன்னு சொன்னா, நாம் தமிழர் கட்சியோடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் வந்து ஆரம்பம் முதல் கடந்த 15 ஆண்டுகள்ல தனியா தான் நான் நிற்பேன் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
அவருடைய கருத்தியல் அப்படிங்கிறது தமிழ் தேசியம்ங்கிற ஒண்ணு, பாஜகவோடது வந்து இந்திய தேசியம்.
ம். ம். இந்திய தேசியம். ம்.
ஸோ இது ரெண்டுக்கும் வித்தியாசங்கள் இருக்குது.
ம்.
சீமான் என்பவர் வந்து அவருடைய சில கருத்துக்களும் பாஜகவின் சில கருத்துக்களும் ஒத்து போகிறதுனால சீமான் கிட்ட வந்து ஒரு பகைமை உணர்வு இல்லாமல், ஏன்னா அவர் இது வரைக்கும் எந்த ஆட்சியிலையும் வரல, எந்த அதிகாரத்துக்கும் அவர் எம்எல்ஏவோ எதுலையுமே வரலங்கிறதுனால அவர்கிட்ட எந்த குறையும் சொல்ல முடியாது.
இன்னும் வரல. ம். ம். ம்.
அதே மாதிரி சீமான் வந்து தமிழ்நாட்டுல பிஜேபி பத்தி குறை சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்குது. இந்த ஒரு நட்புணர்வு இருக்கிற மாதிரியான ஒரு அதாவது போலித்தன்மையை வந்து ஊடகங்கள் மூலமாக பரவ விட்டு இவர் சேர்ந்துருவாரு அப்படின்னு சொல்லி பேசுறது, நட்பு ரீதியா பேசுறது வேற.
ம். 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 ம்.
பட் அது வந்து அரசியல்ல வந்து இது எல்லாத்தையுமே அரசியல் சாயம் பூசி பாக்குறது வந்து எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு இயல்பான நிகழ்வு. இதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இப்போ திரு விஜய் அவர்கள் வந்து புதிதாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
அவர் வரும்போதே என்ன சொன்னாருன்னா, பாசிசம் எங்களுக்கு ஆவாதுங்கிறாரு.
ஆகாது. பாசிசம் பாயாசம் ஆகாது.
அப்போ பிஜேபியை தான் நான் சொல்றேன்னு இப்ப கடந்த பொதுக்குழுவிலையும் அவர் நேரடியாவே டிக்ளேர் பண்ணியிருக்காரு.
ஆமா.
அடுத்தது திமுகவையும் சாடி இருக்காரு. அப்போ பாஜக ஒரு கூட்டணி வைப்பதற்கு 100% வாய்ப்பு இல்லை.
ம். இல்ல, இந்த இடத்துல ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அரசியல்ல வந்து நிரந்தரமான எதிரியும் இல்ல, நிரந்தரமான கட்சியும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நெருக்கத்துல வந்து மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமான்னு?
இல்ல, அந்த இடத்துலயும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைம்மா. ஏன்னு சொன்னால் பாஜக அதிமுக கூட்டணியில இப்ப கூட்டணி மட்டும்தான் பேசியிருக்கிறாங்க.
ம்.
அதாவது நாங்க இப்ப இது வந்து எப்படின்னா நிச்சயதார்த்தம் பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம்.
இது கல்யாணம் போகும்போதுதான், அந்த தேதி வரும்போதுதான் விருந்துக்கு என்ன பண்றது, கிஃப்ட் என்ன கொடுக்கறதுங்கிறத பத்தி அவங்க யோசிப்பாங்க. எத்தனை சீட்டு, எவ்வளவு பங்கீடு, எந்தெந்த தொகுதிகள், யார் கேண்டிடேட், இது எல்லாமே அடுத்த வருடம் தான் இது முடிவாக போகுது.
ம்.
இதுல ஒரு விஷயம் தெளிவா இருக்கிறாங்க, அதிமுகவுடைய தலைமையில கூட்டணி.
ம்.
அப்ப முதலமைச்சர் யாருன்னு கேட்டா அதிமுக தலைமைன்னா அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதல்வர்.
ம்.
ஆனால் திரு விஜய் அவர்கள் சொல்றது, நான் தனியா வருவேன், நான் சிஎம்மா தான் வருவேன் அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து இவரை எந்த விதத்துல நீங்க காம்ப்ரமைஸ் பண்ண முடியும்?
ம். ம்.
ரெண்டாவது, 150 சீட்டாவது அதிமுக தனியா நிப்பாங்கிறது எங்களை போன்றவருடைய கருத்து கணிப்பு. அப்ப பாக்கி இருக்கக்கூடிய 84 சீட்டை பெரிய கட்சியாக, தேசிய கட்சியாக, ஆளுகின்ற கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா வசம் ஒப்படைச்சிட்டு அவங்க பார்த்து மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
அப்படி கொடுக்கும்போது திரு விஜய் அவர்கள் எத்தனை சீட்டு வாங்கிட்டு இந்த கட்சிக்குள்ள வருவாரு? அப்படி வர்றவரை வந்து நீங்க எப்படி வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டா ஒத்துக்க முடியும்? ஏன்னா அவருடைய ரசிகர்கள் இன்னைக்கு ரசிகர்களாக தான் இருக்கிறாங்க, இன்னும் தொண்டர்களாக அவங்க மாறவே இல்லை.
ம். ஆமா. மாறல. ம். ம்.
அப்ப இது சினிமா இல்லை, இது வந்து மக்களுடைய வாழ்வாதாரம். எந்த அரசியல் கட்சியை யாரை நம்ம தேர்ந்தெடுக்கிறோங்கிறது அடுத்த 5 வருடங்களுக்கு அவர்களுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய தேர்தல் இது. இதுல சினிமாவுடைய மோகமோ இல்ல ஹீரோ ஒர்ஷிப்போ இங்க செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து.
ம்.
சார், இந்த இடத்துல இன்னொரு கேள்வி என்னன்னா, நம்ம முதலமைச்சர் அவங்க தான் சொல்லியிருக்காங்க, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவங்க தான் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, நீட் தேர்வை ரத்து செஞ்சாதான் பாஜகவோட ஒரு கூட்டணியை நான் தொடருவேன்னு அதிமுக தலைவர் திரு எடப்பாடியால சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு சவாலா கேட்டிருக்காரு.
இல்ல, நீட்டு இல்ல, அதாவது திமுக ஆட்சிக்கு வந்தது நீட் தேர்வை ரத்து செய்வோம், முதல் கையெழுத்து போடுவோம்னு சொல்லி தற்போதைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய அவருடைய மகனார் உதயநிதி ஸ்டாலினும் எல்லா இடங்கள்லயும் பிரச்சாரம் பண்ணி தான் வந்தாங்க.
இத பத்தி உங்களுடைய
அப்புறம் நீட் ரகசியம் இருக்குன்னாங்க. அந்த ரகசியம் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல சொல்லவே இல்லை. சிதம்பரம் ரகசியம் மாதிரி அதுவும் ஒரு ரகசியமாவே இருக்குது. நீட் தேர்வுங்கிறது இந்திய அளவுல அனைத்து மக்களாலும் மாணவர்களாலும் ஒத்துக்கொள்ளப்பட்டு தொடர்ந்து அது அமல்படுத்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. முன்னாடி நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா எத்தனை பேர் தமிழ்நாட்டில இருந்து மருத்துவ படிப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இப்ப அதோடைய சதவீதத்தை பாத்தீங்கன்னா நீட்டை மக்கள் எதிர்க்கல, அரசியல் லாபங்களுக்காக ஆளுகின்ற திமுக தான் எதிர்க்கிறாங்களே தவிர இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வேணும், ஏதாவது ஒன்ன வந்து மத்திய அரசு மேல ஒரு புகழ், அதாவது தேவையில்லாத ஒரு இஷ்யூவை கிளப்பணுங்கிறதுக்காக நீட்டு. இப்ப நீட்டை வந்து அதிமுக ஆதரிக்குது தோக்குதுங்கிறது வேற விஷயம். அது திமுக அதுல என்ன பங்கு இருக்கு? கூட்டணியை பத்தி முடிவு பண்ண போறது பிஜேபியும் அதிமுகவும்.
அதிமுக.
அவங்க கூட்டணி முடிவு பண்ணியிருக்கிறாங்க. நீங்க இந்த கேள்வியை கேட்பீங்களா அப்படின்னு சொன்னா அவர் ஏன் அந்த கேள்வியை கேட்கணும்?
அவர் வந்து சவாலா சொல்லியிருக்காரு.
இதுல வந்து சவால் வருது. நீங்க அப்போ அவங்க நீட்டை ரத்து பண்ணா நீங்க கூட்டணிக்கு போறீங்களாங்கிற கேள்வி அங்க எழுது இல்லையா? அப்போ நீங்க கொள்கை ரீதியான ரெண்டு பேர் இல்லையா? அப்ப நீங்க எப்படி நீட்டை மட்டும் நாங்க வந்து ரத்து பண்ணிடுறோம், எங்களோட கூட்டணிக்கு வரீங்களான்னு கேட்டா திமுக முதலமைச்சர் போவாரா அப்படிங்கிற கேள்வி எழுதா இல்லையா? அதனால இதெல்லாம் தேவையற்ற சர்ச்சைகள், ஏதாவது பேசணுமே அப்படிங்கிறதுக்காக சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது வந்து எந்த விதத்திலையும் மக்களிடையே போய் சேராது அப்படிங்கிறத நாங்க நினைக்கிறோம்.
இப்போ இன்னொரு கேள்வி என்னன்னு மக்களுக்கிடையே பாத்தீங்கன்னா, பாஜக முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், அவருக்கு இப்ப வரைக்குமே எந்த பொறுப்புமே கொடுக்காம இருக்காங்களே, என்ன காரணம் சார்?
இல்ல, பொறுப்பு வந்துமா இப்ப அவர் வந்து மாநில தலைவராக இருந்து இப்ப திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து மாநில தலைவராக பொறுப்பேற்றிருக்கார்.
ம்.
அப்ப இது வரைக்கும் பிஜேபி என்ற ஒரு தேசிய கட்சியை ஒரு பேசும் பொருளாக தமிழகத்துல கொண்டு வந்தது வந்து திரு அண்ணாமலை அவர்களோடது. அது வந்து ஊடகங்களுடைய சப்போர்ட் அதுல மெயினான ஒரு ரோலு. அப்புறம் பிஜேபி மத்திய அரசு வந்து அவருக்கு கொடுத்த சுதந்திரம், இந்த ரெண்டு விஷயங்களும் தான் திரு அண்ணாமலை அவர்கள் இந்த அளவுக்கு செயல்படுறதுக்கு ஒரு காரணம்.
ம். ம். ம்.
அவர்னால சேர்க்கப்பட்ட கூட்டம் அவர் இங்க இல்லைன்னா கலைஞ்சு போயிருமோங்கிற ஒரு பயம் வந்து அவருக்கும் இருக்கு, மத்திய அரசுக்கும் இருக்குது, பிஜேபிக்கும் இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ ஒரு சார்ஜை கொடுக்குறோம்னு சொன்னா இவங்க இவங்க என்னென்ன வேலை பார்த்தாங்க, இதெல்லாம் இப்படி நடந்துச்சுங்கிற விஷயத்த சொல்லணும்.
ம். ம்.
இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கே அவரை மாத்தி விட்டா அப்போ அவர் தமிழ்நாட்டு மேல இவ்வளவு நாள் வேலை செஞ்சது என்ன ஆகும்? அந்த வேலைக்கு உண்டான பலன் கிடைக்கணும். அப்ப இவங்களுடைய வியூகமே இப்ப என்னன்னா தமிழ்நாடு தேர்தலை நோக்கி தான். அப்ப திரு அண்ணாமலை எங்க இருக்காருங்கிறது முக்கியம் இல்லை, என்ன செய்யறாருங்கிறது தான் முக்கியம்.
ம், ம். ம்.
அதனால நிச்சயமாக அவர் தமிழக மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பணி இருக்குது. அவர் சொல்லியிருக்கிறார், நான் தமிழகத்தை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அதனால இதுல வந்து அவருடைய விருப்பம் மட்டும் இல்ல, பாஜகவுடைய விருப்பம் இருக்குது, தற்போதைய மாநில தலைவருடைய விருப்பம் இருக்குது, அனைத்து தொண்டர்களுடைய விருப்பம் இருக்குது. திரு அண்ணாமலை அவர்கள் தொடர்றாரு. அண்ணாமலை வந்து மாநில தலைவரா தொடரணும் இல்ல வேற ஏதாவது போஸ்ட்ல போகணுங்கிறது யாருடைய விருப்பம்? அது அவருடைய விருப்பம், மத்திய அரசுடைய விருப்பம், ஆளுகின்ற பாஜகவுடைய விருப்பம். நிச்சயமாக அவருக்கு பொறுப்பான ஒரு பதவி கொடுக்கப்படும். அது உரிய நேரத்துல கொடுப்பாங்க. அதை பத்தி மத்தவங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் பணி செய்ய ரெடியா இருக்கிறார். மக்கள் பணி செய்யறதுக்கு இப்ப பதவி கொடுத்தாதான் செய்வேன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால நிச்சயமாக அவருக்கு பொறுப்பான பதவி கொடுக்கப்படும். காலம் நேரம் பார்த்து கொடுப்பாங்க.
இப்போ பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வந்து அந்த போஸ்டிங்ல இருந்து போனதுக்கு காரணம் அதிமுக வாசன் திரு எடப்பாடி ஐயா தான் காரணம்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
இல்லம்மா, அதாவது இதுக்கு நான் என்னுடைய பழைய ஒரு இன்டர்வியூலயே சொல்லியிருக்கேன். நான்
ம்.
பிஜேபியோடைய ஒரு மிகப்பெரிய நெடிய அரசியல் பயணத்தை தமிழக மக்களிடையே பேச வைத்தவர் திரு அண்ணாமலை.
ம். ம்.
அப்ப அப்படி இருக்கிறவரை நீங்க ரொம்ப சாதாரணமா நீங்க போங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிட முடியாது.
இல்ல போங்கன்னு சொல்லல, ஆரம்பத்துல இருந்தே எடப்பாடி ஐயாக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு மனக்கசப்பு இருந்துகிட்டே இருந்ததுன்றாங்களே, அது உண்மையா?
இல்ல, மனக்கசப்புன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அவங்களுக்குள்ள என்ன மனக்கசப்பு ஏற்படுதுன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. ஒரு அரசியல் மேடையில ஒருத்தரை பற்றி கருத்து சொல்வதுங்கிறது எல்லா அரசியல் கட்சியிலும் இருக்கிறது.
ம்.
ஆளுகின்ற திமுகவும் சொல்லுவாங்க, அதிமுகவும் சொல்லுவாங்க, பிஜேபியும் சொல்லுவாங்க.
ம்.
அப்படி இருக்கிற பட்சத்துல ஒரு 4.5 வருடம் வந்து அவங்க கூட தான் அதிமுக பயணம் பண்ணியிருக்குது. அப்போ அண்ணாமலை அதுக்கப்புறம் தான் அண்ணாமலை இங்க வராரு, பொறுப்பேற்றுக் கொண்டிருக்காரு.
வந்தாங்க. ஆமா. ம். ம்.
3.5 வருடம் அவரும் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கிறாரு.
ம்.
நடுவுல மேடைகள்ல சிலர் பேசுறதுக்கு பதில் சொல்லக்கூடிய நிலைமை வரும்போது அதை வந்து ஊடகங்கள் வந்து வேற விதமா திரிச்சு பலர்கிட்ட அபிப்பிராயம் கேட்கிறாங்க. இது வரைக்கும் அண்ணாமலை கிட்டயோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்டயோ நேரடியா உங்களுக்கு என்ன மனக்கசப்புன்னு சொல்லி யாரும் கேட்கல.
ம். ம்.
அவர் பேசினதுக்கு இவர் பதில் சொல்றாரு, இவர் பேசினதுக்கு அவர் பதில் சொல்றாரு. இது மேடையில நடக்கக்கூடிய அரசியல் விஷயம் இது. இதுல வந்து அவரை மாத்தினா தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு 100% வாய்ப்பு இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் பாஜக தலைமை என்ன நினைச்சிருக்காங்கன்னா, தமிழகத்துல சுமூகமான கூட்டணி அமையணும், நம்ம வந்து இந்த வரக்கூடிய தேர்தலில் நம்ம வெற்றி பெறணுங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய குறிக்கோளா இருக்கும்போது இது ஒரு காரணமாகி தொண்டர்களிடையே மனக்கசப்பு வந்துடக்கூடாதுங்கிற ஒரு உயரிய நோக்கத்தோட தான் திரு அண்ணாமலை அவர்களுடைய காலம் முடிந்துருச்சு. அதாவது 3 வருடம், அதை ஏற்கனவே ஒரு திரு எல்முருகன்ஜியோடைய ஒரு வருடத்தையும் சேர்த்து அவர் இருந்திருக்கிறார்.
ஆமா. ம்.
சோ அதனால அந்த பீரியட் வந்து எப்பவுமே 3 வருடத்துக்கு ஒரு முறை மாநில தலைவரை மாற்றக்கூடிய ஒரு விஷயம் வந்து நிகழ்வு இயல்பானது பிஜேபியில.
ம். ம்.
ஏன் இப்ப நீங்க காங்கிரஸ் எடுத்தீங்கன்னா தேர்தலுக்கு தேர்தல் மாநில தலைவரை மாத்துவாங்க, அப்ப யாரும் பேசுறது கிடையாது.
மாத்துவோம். ம். ம்.
ஆனால் இது வந்து இயல்பா நடந்த ஒரு விஷயத்த இதையும் அதையும் கனெக்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க.
ஒரு காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா திமுக அதிமுக மட்டும்தான் மக்களுடைய ரொம்ப பிரபலமா இருந்தது. ஆனா இவர் அண்ணாமலை அவர் வந்துட்ட பிறகுதான் பாஜகன்னு அண்ணாமலைன்ற ரொம்ப எல்லாருக்குமே பிரசித்தி பெற்றிருந்தார். இப்போ இன்னொரு கேள்வி என்னன்னா, அவரு அண்ணாமலை விட்டு சென்ற இடத்தை திரு நயினார் நாகேந்திரன் தொடருவாரா, இல்ல அவருக்கும் ஒரு படி மேல பண்ணுவாரான்றதான்?
இல்லம்மா, அதாவது முதல்ல அண்ணாதுரை அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இது உண்டு. அதுக்கப்புறம் அண்ணாதுரைக்கு அப்புறம் யாருன்னு பார்க்கும்போது திரு கலைஞர் அவர்கள் வந்தார்கள். அப்ப எம்ஜிஆர் இதுல இருந்து கட்சியிலிருந்து பிரிஞ்சு போய் அதிமுக ஆரம்பிச்சு. அப்ப எம்ஜிஆர் இருக்கும்போது எம்ஜிஆரை மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் யார் வருவாங்க ரெண்டாம் தலைமைக்கு, அவருக்கு வாரிசு இல்லை அப்படிங்கும்போது யார் இல்லை வருவாங்கன்னு பார்க்கும்போது அப்போ அவருடைய மனைவியார் வந்து ஜானகி அம்மா வர்றாங்க.
வாரிசு. ஜானகி அம்மா இருந்தாங்க.
அப்போ ஒரு டிஸ்பியூட் வந்து அப்போ ஜெயலலிதா அம்மாவும் வர்றாங்க.
ம்.
ரெண்டு பேரும் தனியா நிற்கும் போது என்னாச்சு, ரெண்டு பேருமே வெற்றி பெற முடியாம டிஎம்கே வந்துச்சு.
ம். ம்.
திரும்பி ரெண்டு பேரும் இணைந்தோன்னா அவங்க ஜானகி அம்மா என்ன பண்றாங்க, இல்ல இல்ல எனக்கு அரசியல் ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அம்மாட்ட கொடுக்குறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தொடர்ந்து ஜெயலலிதா அம்மா தான் ஆட்சி நடத்திட்டு வர்றாங்க. இப்ப ஜெயலலிதா அம்மாக்கு அப்புறம் யாருன்னு பார்க்கும்போது எடப்பாடிங்கிற ஒருத்தர் அடையாளம் காட்டப்படுறார்.
ம்.
அதுக்கு முன்னாடி திரு ஓபிஎஸ் அவர்கள் இருந்தார்கள்.
ம்.
சோ கட்சி என்பது வந்து ஒரு தனிநபரை சம்பந்தப்படுத்தியோ அவரை சார்ந்தோ இருக்காது.
ம். ம்.
அதுவும் மாநில கட்சிகளுக்கே இந்த நிலைமை என்றால் தேசிய கட்சிகளுக்கு வந்து இன்னும் வலு ஜாஸ்தி.
ம்.
அவங்க அதாவது திரு அண்ணாமலை அவர்கள் நமக்கு 3.5 வருடமா தான் தெரியும். ஆனால் அண்ணாமலைங்கிற ஒருத்தரை ஐபிஎஸ் முடிச்சு பெங்களூர்ல இருந்தவரை இவர் மாநில தலைவரா வந்தா செயல்படுவார்னு கண்டுபிடிச்ச பிஜேபிக்கு தெரியாதா இன்னொரு தலைவரை எப்படி சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு?
அப்ப இருக்கும்போது யாருக்கும் மக்களுக்கு தெரியல.
நிச்சயமாக பிஜேபி தலைமையுடைய ஆதரவு எல்லா மாநில தலைவர்களுக்கும் இருக்கும். வெற்றிகரமாக அவருடைய பயணம் தொடரும்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கச்சா எண்ணெய் விலையோட விலை குறைஞ்சிருக்கு இல்லைங்களா? அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ பார்க்கும்போது பெட்ரோல் டீசலோடைய விலையை வந்துட்டு இன்னமும் குறைக்காம இருக்கு மோடி அரசு. கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 2 ரூபாய் கலால் வரியை இது பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது மக்களிடையே வந்துட்டு இவர் மக்கள் விரோத போக்கு மாதிரியே ஒரு தோணுது. இது எதனால?
இல்லம்மா, இது வந்து மத்திய அரசோடைய திட்டங்கள்ல இதெல்லாம் வந்து நிறைய இருக்குங்க. அதாவது மோடிஜி வரும்போதே விலை குறைப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்து தான் வந்தாங்க. அதிலெல்லாம் மறுப்பதற்கு இல்லை.
ம். ம்.
என்ன விஷயம்னா, இந்தியாவுடைய நிதி நிலைமை வந்து கொரோனா டயத்திலையும் இவ்வளோ சீராக இருந்ததுக்கு காரணம் என்னன்னா இந்த மாதிரியான சில திட்டங்கள் தான். இப்போ நீங்க விலை ஏறுது இறங்குதுங்கிற மாதிரி நம்ம ஒன்றும் ஐஓசி கிடையாது உடனே ஏற்றி இறக்குறதுக்கு. மத்திய அரசுடைய திட்டங்கள்ங்கிறது அடுத்த தலைமுறைக்கும் அந்த விஷயம் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு திட்டம். அப்புறம் இப்போ மத்திய அரசு ஏற்கனவே ஒரு அறிவித்த திட்டம் என்னன்னு சொன்னா, இந்த டீசல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம அயல் நாட்டை நம்பி இருந்துகிட்டு இருந்தோம், அரபு நாடுகளை நம்பி இருந்தோம், அமெரிக்காவை நம்பிக்கிட்டு இருந்தோம்.
ம். ம்.
இந்த மாதிரியான சில திட்டங்கள் இருந்துச்சு. அதனால என்னன்னா இந்த ஏற்ற இறக்கங்கள் வந்து மக்களை பாதிக்கும் அப்படிங்கிறத பத்தி பேசினதுக்கு அப்புறம்
ம்.
இப்போ தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, இந்தியா முழுவதுமே இந்த எலக்ட்ரானிக் வெஹிக்கிளும் பேட்டரி வெஹிக்கிளும் அதிகமாகிட்டு இருக்குது.
ம்.
அப்போ அந்த விஷயங்கள் வந்து நடைமுறைக்கு வரணும்னு சொன்னா இந்த மாதிரியான பொருட்களுடைய விலை வந்து அதிகமா இருக்கும்போது மெயின்டெனன்ஸ் அதிகமா வருது.
ம்.
அப்போ அந்த மாதிரியான புது ப்ராடக்ட் இது வரைக்கும் வந்து நிறைய முறை ஃபெயிலியர் ஆயிருக்குது.
ம்.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 30 வருடங்களுக்கு முன்னாடி ரெனோ கார்னு சொல்லிட்டு பெங்களூர்ல தயாரிச்சாங்க. அது பேட்டரியால் இயக்கப்பட்டது.
இல்ல.
அது இது வரைக்கும் வரவே இல்லை.
ம்.
அப்போ வந்து உங்களுக்கு பெட்ரோல்னால இயங்குறது டீசல்னால இயங்குறது கூட பாதுகாப்புன்றது. இன்னைக்கு வந்து எவ்வளவோ இருசக்கர வாகனம், 4 சக்கர வாகனம், பெரிய பெரிய ட்ரக் எல்லாமே இந்த ஈவியில இயங்குறதுக்கும் அந்த மாதிரியான ஒரு தயாரிப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட அந்த தயாரிப்புகளை வந்து முன்னிலைப்படுத்தணும்னு சொன்னா இந்த விலை குறைப்பு அப்படிங்கிறத கொஞ்ச நாளைக்கு நம்ம வந்து எதிர்பார்க்க கூடாது. அப்புறம் இது வந்து ஒரு கனிம பொருள், இந்த பொருள் வந்து எவ்வளவு நாள் கிடைக்கும்னு தெரியாது.
ம்.
ஸோ அப்படி இப்ப நம்ம மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு முதல்ல நிலக்கரியை நம்பிக்கிட்டு இருந்தோம். இப்ப நிலக்கரி இல்லைங்கும் போது அடுத்த அணுவுக்கு போறோம். ஸோ இந்த மாதிரியான மாற்று ஏற்பாடுகளை செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த விலை குறைப்பை உடனடியாக அமுல்படுத்தாம இருக்கிறாங்க. நிச்சயமா அது ஒரு நல்ல முடிவு மத்திய அரசு எடுத்து நிச்சயம் மக்களுக்கு நன்மை செய்வாங்க அப்படின்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம்.
இப்போ மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு அதை நீங்க ரொம்ப தீவிரமா பாஜக அரசு வந்துட்டு தீவிரமா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு இருக்காங்க. இப்போ இந்த மும்மொழி கொள்கை வந்துட்டு ஏழை எளிய மக்களுக்கு, மாணவர்களுக்கு வந்துட்டு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ இது வந்து மக்கள்கிட்டயும் சரி, மாணவர்கள்கிட்டயும் சரி, இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட ஒரு விஷயமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாமா. இப்போ ஒரு வசதி வாய்ப்புள்ள பெற்றோர் வந்து தங்களுடைய பிள்ளைகளை வந்து தனியார் பள்ளியில படிக்க வைக்கிறாங்க. எதுக்காக தனியார் பள்ளியில படிக்க வைக்கிறாங்க? அந்த ஸ்டாண்டர்ட் ஆஃப் எஜுகேஷன் இருக்கும்னு நினைக்கிறாங்க.
ம்.
அரசு பள்ளியில பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களோடு தங்களுடைய பிள்ளைகளை வந்து கான்வென்ட்னு சொல்லக்கூடிய மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லயோ ஆங்கில வழி கல்வியிலையோ படிக்க வைக்கிறாங்க.
ம்.
எதற்காகனா அந்த ஆங்கிலத்தை நீங்க முறையா கத்துக்கணும், முறையா பேசணும், கிராமர் படி அப்படிங்கிறதுக்காக பண்றாங்க. அதே மாதிரி மூன்றாவது ஒரு மொழியை கத்துக்கிறதுக்கு கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுக்கோ பெற்றோர்களுக்கோ அந்த வசதி வாய்ப்புகள் இல்லை. இன்னும் எத்தனையோ ஊர்ல வந்து பள்ளிக்கூடங்களே வந்து முழுமையான நிலைமை இல்லாம மரத்தடியில பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்குது.
ம்.
எவ்வளவோ திட்டங்கள் வந்தாலுமே இன்னும் நம்மளுடைய தமிழ்நாட்டிலே ஆகட்டும் இந்தியாவிலே ஆகட்டும் கல்வியோடைய தரம்ங்கிறது 100% மேம்படவே இல்லை.
ம்.
அப்படிங்கிற ஒரு மத்திய அரசாங்கம் வந்து ஒரு இலவசமா ஒரு பையனுக்கு மூன்றாவது ஒரு மொழியை தெரிந்து கொள்வதற்கு, ஏன்னு சொன்னா இப்போ உங்களுடைய தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் இல்லை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதற்கு மொழி அவசியம். ஏன்னு சொன்னா இப்ப நீங்க பேசுறது எனக்கு புரியணும், நான் பேசுறது உங்களுக்கு புரியணும். அப்படி இல்லாம திடீர்னு ஒருத்தர் வந்து ஸ்பானிஷ்ல பேசினா நமக்கு ஸ்பானிஷ் பேச தெரியாது. நம்மளுடைய முன்னாள் மறைந்த பாரத பிரதமர் நரசிம்மராவ் அவர்களுக்கு 13 மொழி தெரியுங்கிறது அவருக்கு உலக நாட்டுல கிடைச்ச மிகப்பெரிய பேரு. ஆனா அவர் பேசவே மாட்டாரு அப்படிங்கிறது வேற விஷயம். அதே மாதிரி மாணவர்களுக்கு வந்து மூன்றாவது மொழி கத்துக்கிறதுனால என்ன நஷ்டம்?
இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, மூன்றாவது மொழி கத்துக்கிட்டாதான் ஒரு மாணவன் நெக்ஸ்ட் லெவலுக்கு அவன் போக முடியும், அவன் லைஃப் நல்லா இருக்கும். ஏன் சார் இப்ப நிறைய டெக்னாலஜி வந்துட்டு இருக்கு இல்லையா? இப்ப ஏஐ டெக்னாலஜி வந்து நிறைய வந்து பாத்தீங்கன்னா சிஸ்டம், அதாவது கம்ப்யூட்டர் சிஸ்டம் நிறையவே இருக்கு. மக்கள் கிட்ட இது கொண்டு போய் கொடுக்கலாம் இல்லையா? மாணவர்கள் நீங்க அந்த விஷயத்த ஒரு டெவலப் பண்ணலாமே.
ஆமாம்மா,
அது ஏன் நீங்க திரும்ப திரும்ப அந்த மும்மொழி கொள்கையிலேயே தீவிரமா இருக்கீங்க?
இப்போ உதாரணத்துக்கு சைனா இருக்கு இல்லையா? சைனா இவ்வளவு தூரம் வர்த்தகத்துல வளர்ந்ததுக்கு காரணம் உங்களுக்கு தெரியுமா? வந்து மொழிதான் உண்மையாவே.
மொழின்னு சொல்ல வரீங்களா? மொழி
இப்ப எப்படின்னா நீங்க இங்க இருந்து ஒரு சாஃப்ட்வேர்ல
ஒரு தொழில் முக்கியமா, ஒரு மொழி முக்கியமா சார்?
மொழி இருந்தாதான் தொழில, நீங்க தொழிலை பண்ணி நீங்களே வச்சுக்குவீங்களா உங்க ஊர்ல? அது அடுத்த இடத்துல வியாபாரம் பண்ணணுமா வேண்டாமா?
இப்போ ஒரு மாணவருக்கு, ஏழை மாணவர்களுக்கு நீங்க நான் என்ன சொல்றேன்னா, அவனுக்கு வந்து இப்ப இருக்க டெக்னாலஜி எவ்வளவு டெவலப் ஆயிட்டே வந்திருக்கு.
ஆமா,
அது ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸா கூட நீங்க சொல்லி கொடுக்கலாம், ஏஐ சொல்லி கொடுக்கலாம்.
அதாம்மா மொழி அறிவு இருந்தால் தானம்மா இது எல்லாமே படிக்க முடியும். இப்ப எத்தனை
அது சார் அடிப்படையா 2 மொழியில் இருக்கே, மூணாவது மொழி எதுக்கு?
இல்லம்மா, இப்ப எத்தனையோ மாணவர்கள் கிராமப்புறங்கள்ல இருந்து இங்க வந்து அது வரைக்கும் தமிழ் மீடியத்துல படிச்சுக்கிட்டு இருந்தவங்க காலேஜுக்கு வரும்போது இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறதுக்கு எவ்வளவு திணறாங்க.
2 மொழி போதும் இல்லையா? மூன்றாவது மொழி எதுக்கு?
இல்ல ரெண்டு மொழி போதும்னு சொன்னா எதன் அடிப்படையில ரெண்டு மொழி போதும்னு சொல்றீங்க?
அவங்களுடைய தாய்மொழி ஒண்ணு, இன்னொன்னு வந்து ஆங்கிலம்.
ரைட்டு. சரி, ஆங்கிலத்தை ஒத்துக்கிற நீங்க இந்தியால இருக்கக்கூடிய மத்த மொழிகளை ஒத்துக்க மாட்டேங்கிறீங்களே ஏன்?
ம் ம்
அதுக்கு என்ன?
அது அவங்களா விருப்பப்பட்டு ஏத்துக்கிட்டா தப்பு இல்ல சார். ஏன் வந்து ஃபோர்ஸ் பண்றீங்க?
இதுல ஃபோர்ஸே கிடையாது, இதுல ஃபோர்ஸே கிடையாதுமா.
சாரி, கட்டாயப்படுத்துறீங்க?
3 மொழி இருக்குது. இப்போ நீங்க வந்து தனியார் பள்ளிகள்ல எவ்வளவோ ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் இருக்குது. நார்மலா அவங்க ஆங்கிலத்துல சொல்லி கொடுக்குறாங்க. ஸ்போக்கன் இங்கிலீஷ்னு ஒன்று எக்ஸ்ட்ராவா வச்சிருக்கிறாங்க. எதுக்காக அது? நீங்க அந்த ஆங்கிலத்துல பேசுறதுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க, அதுக்கு காசு கட்டி படிக்கிறாங்க. அதையே வந்து அரசாங்கம் இலவசமா கொடுத்தா அதை நம்ம வந்து ஏன்னு கேட்கிறோம். அது ஆங்கிலமா இருக்கலாம், வேற எந்த மொழியா வேணா இருக்கலாம். தமிழ் அப்படிங்கிறது நம்மளுடைய அடிப்படையில தாய்மொழி. அதற்காக நம்மளுடைய மற்ற மொழிகளை வந்து நம்ம ஒதுக்க முடியாது. இங்க வந்து என்ன ஒரு கோட்பாடு இருக்குன்னு சொன்னா, இது இந்திய திணிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு தேவையற்ற பரப்புரை தான் நடக்குதே தவிர, இதுல முக்கியமா வந்து இந்திய திணிக்கிறோம்னு சொல்லி எந்த இடத்துலயுமே குறிப்பிட்டு எழுதவே இல்லை.
இல்லையே, இப்போ மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு நீங்க அறிக்கை விட்டதுல இருந்து பாத்தீங்கன்னா ஹிந்தி தான் இன்டைரக்டா மக்கள் கிட்ட போயிட்டே இருக்கு. டைரக்டா போறதை விட, ஏன்னா நிறைய பேர் எதிர்க்கிறாங்கன்னு தெரிஞ்சு இன்டைரக்டா ஹிந்தி மொழிகள் தான் போயிட்டு இருக்கு.
இல்ல, ஹிந்தி போயிட்டு இருக்குங்கிறதுக்கு ஆதாரம் இல்லம்மா. நமக்கு வந்து வியாபாரமே வந்து நான் வட இந்தியாவை நம்பித்தான் நம்ம இருக்கோம்னு சொல்றோம். இப்ப வட இந்தியர்கள் நிறைய பேர் இங்க வந்து தமிழ் கத்துக்கிறாங்கல்ல, அவங்க படிச்சுட்டு வந்து கத்துக்கல. ஏன்னு சொன்னா அங்க படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மூன்றாவது மொழி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அங்க இல்லை. ஏன்னா அங்க தமிழ் பேசுறவங்க கிடையாது. இப்ப நமக்கு வந்து இங்க இருந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல என்ன வேலை வாய்ப்பு இருக்குது? அரசாங்க வேலை வாய்ப்புங்கிறது மிக குறைவா இருக்குது. தனியார் வேலை வாய்ப்புங்கிறது ஐடி துறை மட்டும்தான் இருக்குது. ஐடி துறை அப்படிங்கிறது வந்து ஆங்கிலத்துல இருக்குது, ஆங்கிலத்துல இருக்குது.
ஐடில இங்கிலீஷ்.
அதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன், சைனீஸ் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நீங்க ஒரு மெசேஜை நீங்க இங்கிலீஷ்ல அடிச்சா அவங்களுக்கு அது சைனீஸ் லாங்குவேஜ்ல போகும். அவங்க சைனீஸ்ல அடிக்கிறது நமக்கு இங்கிலீஷ்ல இங்க வருது. ஸோ இதை மாதிரி இது கல்வியை வந்து மொழி மூலமா நமக்கு பரப்புனதுனாலதான் இன்னைக்கு உலக அளவுல சைனாவை பார்த்து வியாபாரத்துல நம்ம எல்லாரும் பயப்படுறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, அவங்களுடைய மொழி அறிவை வந்து அரசாங்கமே ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அங்க மக்கள் வந்து வேண்டான்னு சொல்ல, அவங்க சைனீஸ்ல தான் பேசுறாங்க, நம்ம தமிழ்ல பேசுவோம், அது வேற இதுல டிரான்ஸ்லேட் ஆகி போனாலும் பரவாயில்ல. ஆனால் இலவசமாக கிடைக்கக்கூடிய மற்ற பொருட்கள் எல்லாம் ஒத்துக்கக்கூடிய மக்கள் எங்கேயாவது இதை வந்து மும்மொழியை வேண்டான்னு சொல்லி எந்த மக்களாவது சொல்லியிருக்கிறாங்களா? அரசியலை தவிர இன்றைக்கு வரைக்கும் எந்த மக்களாவது இல்லை எனக்கு மும்மொழி வேண்டான்னு இறங்கி போராட்டம் பண்ணியிருக்காங்களா? இல்ல ஏதாவது இல்லை எங்களுக்கு வேண்டான்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்காங்களா? எதுவுமே இல்லை. எந்த இடத்துல மும்மொழி உங்களுக்கு திணிக்கப்படுதுன்னு சொல்றீங்க? இவங்க சொல்றாங்க திணிக்கிறோம் திணிக்கிறோம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே தவிர இது வந்து தேவையற்ற ஒரு பரப்புரை. இதை பயன்படுத்தி கொண்டால் நம்முடைய கிராமப்புறத்தில் வாழக்கூடிய அனைத்து மாணவ செல்வங்களும் நல்லதொரு அறிவு நிலைமை எட்டி அவருடைய வாழ்க்கையில வளமாக இருப்பார்கள் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
கிராமத்துல இருக்க மக்கள் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும், டெவலப் ஆகணும்னா இந்த மும்மொழி கொள்கை மட்டும்தான் இருக்கா? வேற எதுவுமே இல்லையா?
இது
எவ்வளவு அடிப்படையான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? நீங்க அதை நீங்க டெவலப் பண்ணிருக்கலாமே.
அதுதான்மா, அதை எந்த மொழியில சொல்லி கொடுக்கணும்?
ஒரு குடிநீர் டெவலப் பண்ணி கொடுத்துருக்கலாம், இல்ல வீட்டு வசதி தான் டெவலப் பண்ணி கொடுத்தா வேலை வாய்ப்புகளை நீங்க அதிகப்படுத்திருக்கலாமே.
அது எல்லாமே ஒவ்வொரு துறை சம்பந்தப்பட்டதுமா.
அதெல்லாம் ஏன் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டீங்க?
இது வந்து PM ஸ்ரீங்கிறது வந்து ஒரு ஸ்கீம். இந்த ஸ்கீம்ல வந்து ஏதாவது இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு பேக்கேஜ் அப்படிங்கிற மாதிரி, அந்த பேக்கேஜில் வரக்கூடிய ஒரு ஸ்கீம் இது. இதுல மும்மொழி இருந்தால் அந்த தொகை உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வேண்டான்னு சொன்னா மாநிலத்துல வந்து அவங்க வேண்டான்னு சொல்லிட்டு போறாங்க, நிதி மட்டும் வேணும் ஆனா எங்களுக்கு கல்வி வேண்டான்னு சொன்னா அந்த ஸ்கீம்ல என்ன இருக்கோ அதுதானே கொடுப்பாங்க.
கல்வி வேண்டாம்னு சொல்லல யாருமே.
ம்
அந்த மும்மொழி கொள்கையை வந்து நீங்க திணிக்காதீங்கன்னு தான் சொல்ல வராங்க.
அத கொள்கைங்கிறதும் கல்விங்கிறதும் ஒண்ணுதானே. அவங்க என்ன படின்னு தானே சொல்றாங்க.
திணிக்காதீங்க, நீங்க திணிக்காதீங்க, எங்களுக்கு எவ்வளவு தேவைகள் இருக்கு, உணவு பற்றாக்குறை இருக்கு, வேலை பற்றாக்குறை இருக்கு, அடிப்படை தேவைகள் இருக்கு.
அதாவது ஆளுகின்ற திமுக அரசுடைய நோக்கம் என்னன்னா, மக்கள் படிச்சு வேற வேற விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொன்னா அவங்க ஓட்டு போடும்போது யோசிச்சு போடுவாங்க. அது வந்து மக்களுக்கு போய் சேரக்கூடாது. அப்படி சேராம அவர்களை வந்து படிக்காதவர்களாவே வைத்திருக்கணும், அறிவு குறைவா இருப்பவர்களாவே வைத்திருக்கணும். மொழி அறிந்து கொண்டு அவர்கள் வந்து புலமை பெற்றுட்டாங்கன்னா இவங்களுடைய வாக்கு வங்கி அரசியல் செல்லுபடி ஆகாது.
இது உங்களுடைய கருத்துக்களா? திமுகவோட மனநிலை இப்படிதான் இருக்கு உங்களுடைய கருத்துக்கள் சொல்றீங்களா?
திமுக சொல்றதுனால திமுக சொல்றோம்.
திமுக இந்த மாதிரி யார்ட்டையுமே சொல்லலையே டைரக்டா வந்துட்டு.
அவங்க நேரடியா சொல்ல மாட்டாங்க, எப்பவுமே நேரடியா சொல்ல மாட்டாங்க. எப்பவுமே என்ன சொல்லுவாங்க, மும்மொழி கொள்கை வேண்டாம் அப்படின்னா யார் சொன்னா உங்கள்கிட்ட மும்மொழி கொள்கை வேண்டாம்ங்கிறது என்ன? தமிழை நீங்க வளர்த்துருக்கீங்க இது வரைக்கும். யார் இப்போ சேல்ஸ் டாக்ஸ்ல எடுத்தீங்கன்னா தமிழ்ல போர்டு வைக்கணுங்கிறாங்க. அப்ப இது வரைக்கும் வைக்கலைங்கிறதுன்னு அர்த்தம். அப்ப தமிழை படிங்கிறீங்க. இன்னைக்கு எந்த பிள்ளைக்கு தமிழ்ல எழுத்து எழுத தெரியுது? அப்ப தமிழை நீங்க என்ன 75 வருஷமா வளர்த்துருக்கீங்க? நீங்க வளர்த்துருந்தீங்கன்னா ப்ரூஃப் காட்டுங்க. அப்ப நீங்க இந்திய திணிச்சிடுவாங்கன்னு சொல்றீங்க. சரி, இந்தி வளர்ந்துருக்குன்னே வச்சுங்க, அவன் விருப்பப்பட்டு இந்தி பேசுறான்.
இல்ல, விருப்பப்படாம தான் சில பேர் படிக்கிறாங்க, வேற வழி இல்ல, நான் ஹிந்தி படிச்சாதான் எனக்கு நெக்ஸ்ட் லெவல்ன்ற மாதிரி படிக்கிறாங்க நிறைய பேரு.
அப்ப விருப்பம் அது ஆங்கிலம் படிச்சாலும் அதான் நிலைமை. ஆங்கிலம் மட்டும் என்ன,
இப்ப ரெண்டு மொழி கொள்கை வந்துட்டு மக்கள் கிட்ட ரொம்ப பரவலாவா இருக்கு. ஒண்ணு வந்து தாய்மொழி, இன்னொன்னு வந்து எக்ஸ்ட்ராவா பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் கத்துக்கிறாங்க.
ரெண்டும் இது வரைக்கும் நீங்க அதை மட்டும்தான் கொடுத்துருக்கீங்க. இப்பதான் புதுசா கொண்டு வந்திருக்கிறீங்க. அப்போ அதை வந்து அது செயல் திட்டம் படுத்தினதுக்கு அப்புறம் இது நல்லதா கெட்டதான்னு மக்கள் முடிவு பண்ணட்டும், நீங்க முடிவு பண்ணாதீங்க. உங்க பசங்க எங்க படிக்கிறாங்க? அரசியல் இது வேண்டாம்னு சொல்லக்கூடியவருடைய மக்கள் எங்க படிக்கிறாங்க? அவங்க எத்தனை பள்ளிகள் வந்து தமிழ் மட்டும் தமிழ் வழி கல்வியில் நடத்துறாங்க அப்படின்ற கேள்வி வரும்போது அந்த இடத்துல பதில் கிடையாது. இது வந்து ஒரு தேவையற்ற பரப்புரை அப்படிங்கிறதா எங்களுடைய கருத்து.
சார், வரக்கூடிய 2026 தேர்தல்ல பாஜக வந்து கூட்டணி யாருன்னு பகிரங்கமா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க சார்?
அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து தொகுதி பங்கீடை பத்தி பேசுவாங்க, எவ்வளவு சீட்டுன்னு பேசுவாங்க, அதுல எந்தெந்த இன்னும் சில இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுடைய கூட்டணிகளை பத்தி பேசுவாங்க, அதுக்கப்புறம் யார் யார் கேண்டிடேட்டுங்கிறத பேசுவாங்க.
ம் ம்
ஒரு சுமூகமான சூழ்நிலையில வருகின்ற 26ல வந்து வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோட இரு கட்சிகளுடைய தொண்டர்களும் மற்றும் கூட்டணி கட்சிகளுடைய தொண்டர்களும் இணைந்து பணியாற்றுவாங்க. நிச்சயமாக இது வந்து ஆளுகின்ற திமுக அரசுக்கு ஒரு எதிரான மனப்போக்குல மக்கள் இருக்கிறாங்கிறது டெய்லி செய்தி ஊடகங்கள்ல பாக்குறோம். ஏன்னு சொன்னா சட்டம் ஒழுங்குடைய நிலைமையை பாருங்க, போதைப் பொருளுடைய நிலைமையை பாருங்க, சாராய கடைகள் டாஸ்மாக திறந்து வச்சிருக்கக்கூடிய நிலைமையை பாருங்க. இது எல்லாத்துக்குமே அடிப்படையா இந்த மாதிரி இருக்கும்போது இது வந்து நேரடியா மக்களை போய் பாதிக்கிற விஷயமா இருக்குது. வேண்டுமென்றால் ஆளுகின்ற அரசுக்கு இது தெரியாம போற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சட்டம் ஒழுங்கு கையில வைத்திருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் நிச்சயமாக இதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த போதை பழக்கத்தையும் சட்டத்து ஒழுங்கு சீர்கேடுகளையும் உடனே சரி பண்ணலன்னு சொன்னா நிச்சயமாக வருகின்ற 2026 தேர்தல் வந்து இவர்களுக்கு மிக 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 கடினமான ஒரு தேர்தலாக அமையும். மக்களுடைய விரோதத்தை இவர்கள் சம்பாதித்துக் கொள்ளக்கூடாது. அப்படி சம்பாதித்தார்கள் என்றால் நிச்சயமாக இந்த தேர்தலில் இவர்கள் அடியோடு நீக்கப்படுவார்கள் என்பது எங்களுடைய கருத்து.
நன்றி சார். நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு தெளிவா புரியுற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி சார்.
நன்றி.